அமெரிக்காவின் தலையீட்டிற்கு பிறகு russia உக்ரைன் இடையே போர் நிறுத்தம் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளன. இதற்கிடையே உக்ரைனுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு russia சம்மதம் சொல்லியிருக்கிறது. ஆனால் அது ஒரே ஒரு முக்கிய கண்டிஷனையும் வைத்துள்ளது. இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உக்ரைன் russia இடையேயான போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. trump வந்த பிறகு இந்த போரை நிறுத்த அவர் கடுமையாக முயன்று வருகிறார். அமெரிக்க அதிகாரிகள் நேரடியாக ரஷ்ய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை கூட நடத்தினர். அவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தவும் கூட ஒப்புக்கொண்டனர். போர் நிறுத்தத்தை ஏற்க russia சில நிபந்தனைகளை விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதன் காரணமாகவே உக்ரைன் இந்த நிபந்தனைகளுக்கு இணங்க வேண்டும் என trump தரப்பு அழுத்தம் கொடுத்து வந்தது. அதாவது, இத்தனை காலம் பைடன் இருந்தவரை உக்ரைன் போர் விவகாரத்தில் உக்ரைனுக்கே அமெரிக்கா முழு ஆதரவு கொடுத்து வந்தது. ஆனால் trump வந்த பிறகு இந்த நிலைமை மாறி ரஷ்யாவுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் அமெரிக்கா நடந்து கொள்ள தொடங்கியிருக்கிறது. சமீபத்தில் இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு trump பேசும்போது கூட, நாங்கள் ரஷ்யாவுடன் மிக சிறப்பாக செயல்படுகிறோம். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் உக்ரைனை கையாள்வதுதான் எனக்கு மிகவும் கடினமாக உள்ளது என்றார். அது மட்டுமின்றி russia தனது தாக்குதலை ஆரம்பித்த சமயத்தில் அமெரிக்கா ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை விதித்திருந்தது. அந்த பொருளாதார தடைகளை தளர்த்துவது குறித்து கூட trump தரப்பு ஆலோசனை செய்து வருகிறதாம். ரஷ்யாவின் முக்கிய வருமானமாக எண்ணெய் வர்த்தகம் உள்ள நிலையில் அதன் மீது விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தளர்த்தவும் கூட trump தரப்பு ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் வரும் செவ்வாய்க்கிழமை அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையே சவுதியில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதில் இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துவது, உக்ரைனுக்கு ராணுவ மற்றும் உளவுத்துறை ரீதியான உதவிகளை அமெரிக்கா மீண்டும் வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. முன்னதாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிகாரிகளிடையே நடந்த பேச்சுவார்த்தையில் குறுகிய கால போர் நிறுத்த பரிசீலனை ரஷ்ய அதிகாரிகள் விருப்பம் தெரிவித்திருந்தனர். முதலில் குறுகிய கால போர் நிறுத்தம், அதன் பிறகே ஒப்பந்தங்களை இறுதியான பிறகு நிரந்தர போர் நிறுத்தம் என்பதில் russia தெளிவாக இருக்கிறது. இறுதி ஒப்பந்தத்தில் எல்லை எது, பாதுகாக்கப் போவது எந்த நாடு என அனைத்து விவரங்களும் தெளிவாக குறிப்பிடப்பட்டு இருக்க வேண்டும் என்பதே ரஷ்யாவின் கண்டிஷனாக உள்ளது. அதே நேரம் russia மீது அமெரிக்க அதிபர் trump சலுகை காட்டுவதாகவும் கூறப்படுகிறது. இது உக்ரைன் மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதிருப்தியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. ரஷ்யாவுக்கு trump அதிகமான தளர்வுகளை காட்டினால் நிச்சயம் ஐரோப்பிய நாடுகள் அதற்கு எதிர்வினையாற்றும் என்றே தெரிகிறது. ஆனால் trump இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதாக தெரியவில்லை. அவர் போர் நிறுத்தம் என்பதை மட்டும் உறுதியாக கொண்டு அதற்காகவே நடவடிக்கை எடுத்து வருகிறார்.